Hello friends, doctor Jithendra. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlog video. சில விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அப்பப்போ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். இப்போ கங்குவா படத்தை பற்றி எல்லாருமே ரொம்ப தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது சரியா தப்பா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. நான் கங்குவா படத்தையே பார்க்கல, ட்ரெய்லர் மட்டும் தான் பார்த்தேன் நான். எனக்கு அதுவே கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை. சூர்யா அவர்களோட படத்தை பார்த்து ரொம்ப வருஷங்கள் ஆகுது. ஏன்னா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே எனக்கு அந்த படம் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தை அது தூண்டுறதில்லை அப்படின்றது தான் என் மனசில் இருக்கிற ஒரு ஒப்பீனியன். இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் தான். அது ஏன் அப்படி ஆகுது அப்படின்றத பற்றியும், எப்படி வந்து மிஸ்டர் கார்த்தி, அதாவது சூர்யாவுடைய பிரதர் அவர் தான், ஆனால் அவருடைய ரோலை கம்ப்ளீட்டாக அவர் எடுத்துக்கிட்டார் அப்படின்றத பற்றியும், இப்போ சூர்யா இந்த லெவல்லேருந்து எங்கே போக போகிறார் அப்படின்றத பற்றியும், இது எப்படி நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு கைடிங் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்றத பற்றியும் தான் இந்த விலாகில் பேச போகிறோம். இப்போ யோசிச்சு பாருங்கள், எனக்கு ஆக்சுவலாக சூர்யாவுடைய பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு என்ன கேட்டிங்க அப்படின்னா என் மனசுக்கு டக்குன்னு வர விஷயம் என்னன்னா ஆயுத எழுத்து. இன்றைக்கி இருக்க சூர்யா, இன்றைக்கி இருக்கிற மேனரிசம்ஸ்லேருந்து, இன்றைக்கி இருக்கிற அவருடைய நடிப்புலேருந்து எல்லாமே எங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்னு என்ன கேட்டிங்கன்னா ஆயுத எழுத்துலேருந்து தான். அந்த ஆயுத எழுத்து சூர்யாவை தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஆயுத எழுத்து சூர்யாவுடைய பல பரிமாணங்கள் தான் வாரணமாயிரம் சூர்யா, காக்கா காக்க சூர்யா, அங்கிருந்து வந்த ரொம்ப முக்கியமான திரைப்படமான ஐயன் படத்துடைய சூர்யா. ஸோ இந்த சூர்யாவுடைய ரோலை தான் இன்னைக்கு கார்த்தி எடுத்துக்கிட்டாரு. ஒரு ஃபெயிலியர் படம் தான், ரைட்? ஃபெயிலியர் படமாகவே இருந்தாலும் ஒரு தேவ் படமோ இல்லை ஒரு தோழா படமோ இல்லை இன்னைக்கு ஒரு அபோவ் ஆவரேஜ் ஹீட்டாக இருக்கிற மெய்யழகன் படமோ, இந்த எல்லா இடத்துலையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு செகண்ட் ஃபீல்டில் இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் நைவாக கொஞ்சம் ஊரில் இருக்கவன மாதிரி தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, இல்லை சில நேரங்களில் நான் தப்பானவனு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, கைதியில் கார்த்தியோட கேரக்டர், ரைட்? இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, பட் ஒரு ஸ்டோரி எனக்கு அப்பீலிங்காக இருந்தது அப்படின்னா அந்த ஸ்டோரி என்னை தூக்கிட்டு போயிடுன்ற தைரியத்தோடு நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆக்டர் தான் சூர்யா. அவருடைய ரோலை ஆக்சுவலாக பர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டவர் தான் இன்னைக்கு கார்த்திக். ஸோ கார்த்தி அந்த இடத்த எடுத்துக்கிட்டான்றதுனால சினிமாவில் சொல்லுவாங்க எப்பயுமே இது எல்லாமே வந்து இந்த மியூசிக்கல் சேர்ஸ் மாதிரி தான். யாராவது எழுந்துட்டாங்கன்னா, யாராவது உட்காந்துட்டாங்கன்னா நிற்கிறவங்களுக்கு இடம் கிடைக்காம போயிடும், அவங்க அவுட் ஆஃப் ஃபீல்டாக போயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அது ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சூர்யாவுக்கு இருக்க இதே பிரச்சனை மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு அஜித் அவர்களுக்கும் இருந்தது, விஜய் அவர்களுக்கும் இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான டைம்ஸ்ல இருந்த போதும் அவங்க ஸ்டார் ஸ்டாராகவே தான் இருந்தாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, சூர்யாவுக்கு இவ்வளவு ஃபெயிலியர்ஸ் அப்படின்னு நம்ம பேசினாலும் இன்னைக்கும் சூர்யா அப்படின்னா ஒரு ஓப்பனிங் இருக்கு அப்படின்றது தான் உண்மை. இப்போ நாளைக்கே இன்னொரு படம் சூர்யாவோட படம் வருது அப்படின்னாலும் அதுக்கும் ஓப்பனிங் இருக்கும், அதுதான் உண்மை. ஆனால் இந்த இடத்துல நீங்க மனசுல பிரிட்டில் ஆகி நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு நினப்பு நமக்கு வந்துட்டோம் அப்படின்னா தான் நம்ம அந்த இடத்துலேருந்து கீழே விழ ஆரம்பிப்போம்.
இப்போ இந்த வீடியோ வந்து சூர்யாவுக்காகவோ நான் கார்த்திக்காகவோ இதை படைக்கல, நம்மள மாதிரியான ஆட்களுக்காக தான் நான் படைக்கிறேன். எப்பயுமே நம்ம கரியர்லேயுங்க நம்ம ஒரு ஸ்மூத்தான டைரக்ஷனில் போயிட்டே இருப்போம். நம்மளோட வயது இல்லை அன்னைக்கு இருக்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இல்லை இன்னைக்கு எடுக்க வேண்டிய புதிய முடிவுகளால் ஏற்கனவே பயணிச்சுக்கிட்டு இருந்த இந்த கப்பலில் இருந்து என்னால் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நேரம் வரும். அப்போ நீங்கள் இந்த ஷிஃப்ட் மேக் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீங்க. இப்படி ஷிஃப்ட் பண்ணும்போது ஐயோ அந்த கப்பலில் ஏற்கனவே யாரோ போயிட்டு இருக்காங்களே அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு நினச்சோன்னா அந்த கப்பலில் நீங்கள் போக முடியாது. அதுதான் உண்மை. இப்போ கார்த்தி அந்த கப்பலில் ஏறிட்டாரு, இப்போ அந்த கப்பலை நான் விட்டுருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது சூர்யாவுடைய பாயிண்டே கிடையாது. சூர்யா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியான புது புது விஷயங்களை ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். நீங்களே பார்க்கலன்றீங்க, அப்புறம் ஏங்க புது புது விஷயம் ட்ரை பண்ணணும்னா இது வெற்றி தோல்வின்றதே கிடையாது. ஆனால் ஃபிகர் அவுட் பண்ணாதான், அதாவது தவறுகள் செஞ்சாதான் அதுலேருந்து கண்டுபிடிச்சி அவருடைய நீஷ் எப்படி அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியும். இப்போ யோசிச்சு பாருங்க, விஜய் அவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச காவலன் நினைக்கிறேன். காவலன் படத்து வரும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் யாருன்றதே அவருக்கே தெரியாத அளவுக்கு ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா தான் வேட்டைக்காரன் வந்தது. இதுதான் விஜயா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல ஆடியன்ஸும் இருந்தாங்க, அவருமே இருந்தார் அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அங்கேருந்து அவர் இப்போ எப்படி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்து பா வந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, one of the greatest of all டைம்ன்ற அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை நிறைய பேர் சொல்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார். அதுக்கு காரணம் என்னென்னா, இதுவும் பண்ணுறோம் அதுவும் பண்ணுறோன்னு ஃபிகர் அவுட் பண்ண அவர் ட்ரை பண்ணதுனால தான் அங்கே வந்தார். அதே தான் சூர்யாவும் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் அதை தாண்டி வந்துடுவார் ஒரு காலத்தில். ஆனால் இவங்களும் தாண்டி வந்துடுவாங்க. இதே மாதிரியான சூழ்நிலையில நம்மளும் மாட்டிப்போம். இது நிறைய நேரங்களில் நம்மளுடைய முப்பதாவது வயதுகளில் நடக்கும், இல்லை நாற்பதோடைய பிகினிங்கில் நடக்கும். அப்போல்லாம் நம்ம ரொம்ப பயப்படக்கூடாது. பயப்படாமல் இப்போ ட்ரை பண்ண வேண்டியது தான் அவசியம் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு இந்த புது ரூட்டில் தான் நம்ம ட்ரை பண்ணணும். போன விஷயத்தை பற்றி நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றுமே கிடையாது. அந்த போட்டில் இதுக்கப்புறம் என்னால் பயணிக்க முடியாதுன்ற தெளிவோடு நம்ம பயணித்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கூடிய விரைவில் இந்த புது ஸ்ட்ராட்டஜியை ஃபிகர் அவுட் பண்ணிவிடுவோம். ஆனால் அதுவும் அது போயிடுச்சு அப்போ நான் தோத்துட்டேனான்ற பயத்தில் நீங்கள் கைவிட்டுட்டீங்கன்னா தான் அங்கேருந்து நீங்கள் கீழே விழுந்துருவீங்க. அந்த மாதிரி விழுந்த ஸ்டார்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாரும் நம்ம பின் பாயிண்ட் பண்ண வேண்டாம், அவங்க மனசு வலிக்கும். பட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, at some point of time இந்த ஸ்விட்சும் தேவை, இந்த அடியும் தேவை, அதுலேருந்து தாண்டி தான் வெற்றி இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு விலாக். ஸோ விலாக் இனிமேல் விலாகாகவே எடுத்துக்கலாம்னு இருக்குங்க. என்னால் நிறைய எடிட்லாம் பண்ண முடியாது. எனக்கு ஆக்சுவலாக நேரம் கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் என்னால் வீடியோஸ் நிறைய போட முடியல. ஸோ இந்த மாதிரி நேராக பேசுகிறேன். நேராக பேசுகிறது எத்தனை பேருக்கு இஷ்டம் இருக்கோ அவங்க பார்க்கலாம். என்னுடைய எண்ணங்களை மட்டும் விலாகில் இந்த மாதிரி அப்பப்போ பகிர முயற்சி செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.